மாமல்லபுரத்தில் 17வது நாள் நாட்டிய விழா. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பெண்கள் பரதநாட்டியம் ஆடி அசத்தல். மாமல்லபுரம் சுற்றுலாத்துறை சார்பில் தமிழ்நாடு அரசால் வருடந்தோறும் டிசம்பர் மாதம் நடத்தப்படும் இந்திய நாட்டிய விழா கடந்த 22ஆம் தேதி துவங்கியது. இந்த நாட்டிய விழா வரும் 21ஆம் தேதி வரை நடைபெறும். சுற்றுலாத்துறையில் புகழ்பெற்று விளங்கக்கூடியது செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள மாமல்லபுரத்தில் பல்லவர் கால கற்சிலைகள் ஆன கடற்கரை கோவில், கலங்கரை விளக்கம், அர்ஜுனன் தபசு, ஐந்து ரதம், வெண்ணெய் உருண்டை பாறை, புலி குகை ஆகிய சின்னங்களை காண உள்நாடு மற்றும் வெளிநாட்டினர் தினம்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து கண்டு களிப்பது வழக்கம். சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் மாமல்லபுரத்தில் வருடந்தோறும் இந்திய நாட்டின் விழா நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த ஆண்டு இந்திய நாட்டு விழா தொடங்கி நடைபெற்று வருகின்றன. தினம்தோறும் பல்வேறு நடன நிகழ்ச்சிகள் மற்றும் பரதநாட்டியம் போன்ற டான்ஸ் நடத்தப்பட்டு வருகின்றன. இன்று கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு உள்ளிட்ட பெண்கள் பரதநாட்டியம் ஆடி அசத்தினார்கள். அதனை வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர்.
தகிட்ட தக த த தி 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 தொம் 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 நம் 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 த த தி தி தொம் தொம் நம் நம் த திங்கின தொம் திங்கின தொம் கின தொம் த தி தொம் நம் நம் தொம் தி தம் தகிட்ட தக த த த தி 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 தொம் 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 நம் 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 த த தி தி தொம் தொம் நம் நம் த திங்கின தொம் திங்கின தொம் கின தொம் த தி தொம் நம் நம் தொம் தி தம் தகிட்ட தக த த த தி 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 தொம் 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 நம் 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 த த தி தி தொம் தொம் நம் நம் த திங்கின தொம் திங்கின தொம் கின தொம் த திங்கின தொம் திங்கின தொம் கின தொம் த திங்கின தொம் திங்கின தொம் கின தொம் த.
ஒரு கைத்தட்டல் கொடுத்து மீண்டும் ஒரு முறை உற்சாகப்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கைத்தட்டி.